வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம talesofweddingringsanimeோட ஏழாவது எபிசோட் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் போது நம்ம சாத்தோவும் மொத்த குரூப்பும் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் சேர்ந்து லேண்ட் ஆஃப் வாட்டருக்கு வந்துட்டாங்க. இந்த லேண்ட் ஆஃப் வாட்டரோட பேரு மாசா. சோ மாசா இருக்கா, இந்த பேரை வச்சிட்டு இருக்க இந்த லேண்டுக்கு தான் இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கடைசியில இருக்கிற ஒரு லேண்டுன்னு சொல்றாங்க. இந்த லேண்ட் கடைசியில இருந்தாலும் கூட இதுல ஓரளவு நிறைய மக்கள் இருக்காங்க. சோ ஓரளவு லைவ்லியான லேண்டு தான், நல்லா நிறைய மக்கள் புழக்கம் இருக்கிற லேண்டு தான். இந்த மாதிரி ஒரு லேண்டுக்கு தான் நம்ம மார்சசான் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு நம்ம சாத்தோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். கரெக்டா நம்ம சாத்தோவும் குரூப்பும் இங்க வந்து இறங்கின உடனே ஒரு பொண்ணு ஒரு பொக்கையை எடுத்துட்டு வேக வேகமா நம்ம சாத்தோவை பாக்குறதுக்காக ஓடி வரும். வந்த பொண்ணு உடனே நம்ம சாத்தோ முன்னாடி போயிட்டு, நீங்க தானே ரிங் கிங்கு, நான் உங்களை பார்க்கணும் தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கும். நம்ம சாத்தோவும் ஆமான்னு சொன்னோடனே, அப்படியா, இந்தாங்க இந்த பொக்கேவை உடனே புடிங்க, நான் அதே மாதிரி உங்களுக்கு இன்னொன்னு கொடுக்க ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஜம்ப் பண்ணி ஒரு முத்தம் கொடுக்கும். இந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, இந்த பொண்ணு தான் லேண்ட் ஆஃப் வாட்டர்ல ஒரு ரிங் ஆஃப் வாட்டர்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த ரிங் ஆஃப் வாட்டரோட மெய்டன் தான் இந்த பொண்ணு. இந்த பொண்ணோட பேரு சஃபர். இந்த பொண்ணு தான் இந்த லேண்ட் ஆஃப் வாட்டரோட பிரின்சஸ். சோ இப்ப இந்த பொண்ணு நம்ம சாத்தோவை கிஸ் பண்ணதுனால அவனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அந்த ரிங்கும் நம்ம சாத்தோவுக்கு ஒண்ணும் இந்த பொண்ணுக்கு ஒண்ணும் அப்படின்றது வந்துருச்சு. இப்ப இந்த பொண்ணு என்ன சொல்லும்னா, நான் நினைச்சதை விட இந்த ரிங் கிங்கு உண்மையிலே ரொம்ப ஏமாளியா இருக்கானே, நான் நினைச்ச மாதிரியே தான் இருக்க, இப்ப நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால என்னோட ஹஸ்பண்டா நீ தான் இருக்கணும், நான் எப்படி இந்த நாட்டுக்கு பிரின்சஸோ அதே மாதிரி நீ தான் இந்த நாட்டுக்கு இனிமேல் கிங்கு, நான் சொல்றதான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி இவனை வேலைக்காக கூட்டிட்டு போகும். இவனோட பொறுப்பு எல்லாத்தையும் தெளிவா ஏத்துக்கிருவ தானே அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தோவை பார்த்து கேட்கும். நம்ம சாத்தோவும் இதெல்லாம் ஓகே தானா, இப்பெல்லாம் பண்ணா ஒத்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம சேஜும் ஓகேன்னு சொல்லிடுவாரா. சரி சரி, நான் ரிங் கிங் தான், நான் உங்க நாட்டை பாத்துக்கிறேன், ஆனா இதெல்லாம் நீங்க எதுக்காக பண்றீங்க, இங்க என்னதான் நடக்குதுன்னு நம்ம சாத்தோ கேட்கும் போது போக போக உனக்கே புரியும், நீ உன்னோட பவரை எனக்காக யூஸ் பண்ணணும், நீ யூஸ் பண்றதுதான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுக்காகன்னு நம்ம சாத்தோ கேட்கும் போது அவங்க சொல்ற பதில் என்னன்னா, இந்த நாடு ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, இப்ப மட்டும் நம்ம இந்த நாட்டை காப்பாத்தல அப்படின்னா இந்த நாடு சீக்கிரமா அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தன்னோட நாட்டை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த லேண்ட் ஆஃப் வாட்டரை காப்பாத்துறதுக்கு தான் நம்ம சாத்தோவோட உதவியை இவங்க கேக்குறாங்க. அதுக்குதான் இவனை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நாடு அழிய போற விஷயத்தை கேட்ட உடனே நம்ம சாத்தோவுக்கே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கும். அப்ப கரெக்டா இதே நேரத்துல நம்ம பிரின்சஸ அவங்களோட அரண்மனைக்கு போக சொல்லி சொல்றதுக்காக ஒருத்தன் வந்திருப்பான். நிறைய சோல்ஜர்ஸோட வந்திருப்பான். அவன்கிட்ட நம்ம பிரின்சஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இவன் இப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இவன் தான் ரிங் கிங்கு, இவனையும் சேர்த்து தான் நான் கூட்டிட்டு வருவேன் அப்படின்னோடனே பரவாயில்ல நீங்க கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அவனும் சொல்லிடுவான். இப்ப இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த பேலஸ்க்கு போய்கிட்டு இருக்காங்க.
இந்த பேலஸ்க்கு பின்னாடி ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இருக்கும்ல, இதோட பேரு இயூமாசா. இந்த இயூமாசா தான் இந்த நாட்டோட ஒரு அடையாளமா இருக்கு. இந்த நாடு முன்ன மாதிரி இல்ல அப்படின்றத இந்த பிரின்சஸ் சஃபீர் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இப்ப இந்த நாட்டுல எக்கச்சக்க எம்பையரோட சோல்ஜர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எம்பையர்னு மீன் பண்றது கிசாரச தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம மார்ஸோட நாடு தான் அது. நம்ம மார்ஸ் தான் ரெண்டாவது இளவரசன்னு சொல்லியிருப்போம். அண்ட் இவன் தான் முதல் இளவரசன். இவனோட பேர் தான் ஸ்லூடர் கிசாரஸ். இந்த கிசாரஸ் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் போயிட்டான் அப்படின்னு நம்ம சஃபீர் நினைப்பாங்க. ஆனா நம்ம கிரானட் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படி இல்ல, எல்லா நாட்டையும் அவன் ஒன்னா சேர்த்திருக்கான் தானே அபீஸ் கிங்குக்கு எதிரா, அப்புறம் என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. இதனாலேயே இவங்க ரெண்டு பேரோட ஒப்பீனியன் மாத்தி மாத்தி இருக்கா, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஆரம்பத்திலே பிடிக்காம போயிடுச்சு. இதுவும் ஒரு அனிமல் பொண்ணு, இதுவும் ஒரு அனிமல் பொண்ணு, அதனாலே பிடிச்சிக்காம போயிடுச்சு ரெண்டு பேருக்கும். சோ இப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பேலஸ்க்கு வந்துருவாங்க. இந்த பேலஸ் வந்து அந்த யூ மாசாவுக்கு பக்கத்திலேயே கட்டப்பட்டிருக்கிறதுனால உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. இவங்க எல்லாம் வந்து அந்த இடத்துல இறங்கின உடனே டக்குன்னு ஒரு சவுண்ட் கேட்கும். அந்த சவுண்ட் கேட்டோடனே நம்ம கிரானட் தான் ஃபர்ஸ்ட் உஷாராவாங்க. உஷாரா இரு சாத்தோ, பக்கத்துல ஏதோ ஒண்ணு பெருசா வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன மாதிரியே பக்கத்துல இருந்து ஒரு பெரிய சைஸ் ஆக்டோபஸ் வரும். இந்த ஆக்டோபஸ் இது ஒரு அபிஸ் மான்ஸ்டர் தான் போல. இந்த அபிஸ் மான்ஸ்டர் இவங்களை தாக்குறதுக்காக கரெக்டான டைம்ல வந்திருக்கு. இதை பார்த்த உடனே நம்ம சஃபீர் கேட்பாங்க, இந்த மான்ஸ்டர் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாத்தோ கொஞ்சம் கவனமா இரு அப்படின்னு நம்ம சாத்தோவை பார்த்து சொல்லுவாங்க. நம்மால் உடனே தன்னோட ஃபயர் ரிங் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபயர் மேஜிக் வச்சு அந்த மான்ஸ்டரை பிளாக் பண்ணிடுவான். பிளாக் பண்ணிட்டு அடுத்து லைட் மேஜிக்கை எடுப்பான். இப்ப லைட் மேஜிக்கை எடுத்து அவனோட ஸ்வாட லைட்டா மாத்திட்டு சட்டுன்னு போய் ஒரே வெட்டு, அவ்வளவுதான், அந்த மான்ஸ்டரை அப்படியே காலி பண்ணிடுவான். இவனோட பவரை பார்த்த உடனே நம்ம சஃபீர் நினைப்பாங்க, இவனோட பவர் உண்மையானதுதான் போல, மேபி இவனால என்னோட கண்ட்ரிக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு அவங்க நினைப்பாங்க. இதுக்கு இதே மாதிரி அங்க நம்ம ஸ்லூடர் கிசாரஸ் என்ன யோசிப்பான்னா, அப்ப அந்த ரிங்கிங்கோட எல்லா கதையுமே உண்மைதான் போல, இதெல்லாம் வெறும் போலியான கட்டுக்கதை இல்ல போல அப்படின்னு நினைப்பான். இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்ப பேலஸ்குள்ளேயும் போயிருவாங்க. பேலஸ்குள்ள போய் இந்த மாசா அப்படின்ற இந்த லேண்ட் ஆஃப் வாட்டரோட ராஜாவை பாக்குறதுக்காக போயிருப்பாங்க. அவர்தான் இந்த நம்ம சஃபீரோட அப்பா. இவர் வந்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசமா இருப்பாரு. ஏன் அப்படின்னா இந்த ரிங் ஆஃப் வாட்டர் இருக்குல்ல, இது ரிங் கிங் கையில கிடைக்க கூடாது அப்படின்னு நம்ம கிங் முடிவு பண்ணி வச்சிருப்பாரு. ஆனா நம்ம சஃபீர் தானாவே போயிட்டு அவங்களாவே அந்த ரிங்க கொடுத்துட்டாங்க. இது இவரோட முடிவுக்கு எதிரானதுன்றதுனால இவரு ஒரு பிரளயமே வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இப்ப இது நடந்துருச்சா, இது எல்லாமே ரிங் கிங்கோட தப்புதான், இது எல்லாத்துக்கும் காரணம் ரிங் கிங் தான், நீ வந்ததுனாலதான் இவ்ளோ பிரச்சனைக்கும் காரணம், நீ மட்டும் வராம இருந்திருந்தீன்னா எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காதுன்னு அவரே என்னமோ கத்திக்கிடுவாரு. ஹை பிச்சில கத்திட்டு அவரே வந்து இரும ஆரம்பிச்சிருவாரு. இவரை உடனே பக்கத்துல இருந்த ஒரு பொண்ணு இவரை உள்ள கூட்டிட்டு போயிரும். இந்த பொண்ணை பார்த்து இவங்கதான் உன்னோட அம்மாவா அப்படின்னு நம்ம சாத்தோ கேட்ட உடனே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஒரு பொண்ணு நம்ம ராஜாவை கூட்டிட்டு போகுதுல, இந்த பொண்ணோட பேரு ஓரக்கல். இந்த பொண்ணு வர்றதுக்கு முன்னாடி இந்த ராஜா ஒழுங்காதான் இருந்திருக்காராம். ஆனா இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஆயிட்டாரு இந்த ராஜா. அது ஏன்னு காரணம் இன்னும் தெரியல. இத பத்தியெல்லாம் நம்ம சஃபீர் பேசிட்டு போகும்போது மேல இருந்து இன்னொரு ஒரு பொண்ணு ஓடி வரும். இந்த பொண்ணு பார்க்க நம்ம சஃபீர் மாதிரியே இருக்கும். நீங்க ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க ஒனிசாமா, எனக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணீங்களா, ஆனா நீங்க ஏன் பண்ணணும், என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக ஏன் நீங்க இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு கேட்கும். இந்த பொண்ணை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு டவுட்டா இருக்குமா. அப்பதான் நம்ம சஃபீர் சொல்லுவாங்க, இதுதான் தன்னோட ட்வின் தங்கச்சி அப்படின்னு. சோ இந்த பொண்ணோட பேரு சஃபீரா. இந்த பொண்ணை நம்ம தங்கச்சி சஃபீர்னு கூப்பிடுவோம். இந்த பொண்ணு நம்ம சாத்தோவை பார்த்து சொல்லும், இந்த மாதிரி ஒரு சப்ப பையனையா போய் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்க அழகுக்கு எவ்வளவோ நல்ல ஆளுங்கெல்லாம் கிடைச்சிருப்பாங்களே, இல்ல என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக உங்க லைஃப்ப போய் தொலைச்சிட்டீங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். உடனே நம்ம கிராண்ட் வந்து சொல்லும், அவன் பாக்குறதுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பான், ஆனா அவனும் நல்ல ஆளுதான், நானும் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லும். பார்த்தா இது Support பண்ற மாதிரி தெரியல, இதுவுமே நம்ம சாத்தோவை போட்டு கலாய்க்கிற மாதிரி தான் இருக்கு. அடுத்து நம்ம நெஃப்ரிட்டிஸ்ட கேட்பாங்க. நம்ம நெஃப்ரிட்டிஸ் உடனே எனக்கு ஹியூமன்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, ஏன்னா நான் எல்ஃப் அப்படின்னு சொல்லி விட்டுரும். எல்லாருமே நம்ம சாத்தோவை டேமேஜ் தான் பண்ணுவாங்க. ஹிமே மட்டும் தான் நம்ம சாத்தோவுக்காக Support பண்ணும். இந்த ரிங் பிரின்சஸா மாறுறது என்னோட கடமையும் தானே, அப்படி இருக்கிறப்ப நீங்க ஏன் இதை மட்டும் தனியா ஏத்துக்கிட்டீங்க, ஏன் என்கிட்ட கொடுக்கல அப்படின்னு கேட்கும் போது நீ இதை பத்தி எல்லாம் கவலைப்படாதன்னு நம்ம சஃபீர் சொல்லிரும். அப்ப நம்ம மார்ஸ் முன்னாடி வந்து பேசுவான், ஹிமே நீங்க இங்க என்னை பாருங்க, நான் இன்னமும் அந்த ப்ராமிஸ ஞாபகம் வச்சிருக்கேன், நான் உங்களோட ப்ராமிஸ கண்டிப்பா மறக்க மாட்டேன் தங்கச்சி சஃபீர் ஹிமே அப்படின்னு சொல்லி இவங்களை பார்த்து சொல்லுவான். இந்த என்ன ப்ராமிஸ் அப்படின்றது நமக்கு இன்னும் தெரியல. ஆனா இவன் இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கூட அந்த சஃபீரா இத பத்தி எல்லாம் கேட்காது. அதாவது அந்த தங்கச்சி சஃபீர் இத பத்தி எல்லாம் கேட்காம அங்கிருந்து ஓடி போயிரும். உடனே இவனும் துரத்திட்டு ஓடி போயிருவான். இவனுக்கு என்ன கதை அப்படின்றது இவங்க யாருக்குமே புரியாது, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும். அப்ப இத பத்தி எல்லாம் நம்ம சஃபீர் தான் சொல்லும். ஆக்சுவலா இந்த கதைக்கு நம்ம போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பின்னோக்கி காலத்தை தள்ளிட்டு போவோம். முன்னாடி இந்த கிசாரஸால இந்த மாசா அப்படின்ற இந்த லேண்ட பிடிக்க முடியல. ஏன்னா இந்த கிசாரஸ் வந்துட்டு பிடிக்க முடியாத காரணத்தினால இவனுங்க நட்புறவு வச்சுக்கலாம்னு சொல்லி அப்பதான் நம்ம மார்ஸ இந்த கண்ட்ரிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஆனா நம்ம மார்ஸோட வேலை ஸ்பை வேலை. ஆனா அதை பார்க்காம இவன் இவங்க கூட சேர்ந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் டீப்பா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறத நம்ம சஃபீரும் நிறைய தடவை பாத்திருக்காங்க. நம்ம மார்ஸும் அவன் லவ் பண்ற பொண்ணோட நாட்டை ஏமாத்த கூடாது அப்படின்றதுக்காக எந்த ஒரு ஸ்பை வேலையும் பார்க்காம இருந்தான். இதனாலேயே அவனை எம்பையருக்கு திருப்பி கூப்பிட்டு இருப்பாங்க. அப்படி போறதுக்கு முன்னாடி அவன் நம்ம சஃபீரா கிட்ட ஒண்ணு சொல்லிட்டு போயிருப்பான், கண்டிப்பா ஒரு நாள் நான் உங்களை திருப்பி கூப்பிடுறதுக்காக வருவேன் அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு போனவன் தான் அவன். அதுக்கப்புறம் திருப்பி வரவே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் அவன் கிட்ட இருந்து ஒரே ஒரு லெட்டர் மட்டும் வந்துச்சு. அதுல நான் ரிங் கிங்கா பொறுப்பேத்துக்க போறேன், நீங்க ரிங் பிரின்சஸா மாறுனீங்கன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஒண்ணு சேருவோம் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல எழுதியிருப்பான். இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா பிறந்ததுனால யாரு வேணாலும் ரிங் பிரின்சஸா இருக்கலாம். அப்படிதான் நம்ம சஃபீரா ரிங் பிரின்சஸா மாறினது முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனா வேற ஏதோ ஒரு உலகத்துல இருந்து வந்த எவனோ ஒருத்தனுக்காக இந்த ப்ராமிஸையே உடைச்சிருக்கான் நம்ம மார்ஸ். அது நம்ம சாத்தோக்காக தான். நம்ம மார்ஸும் திருப்பியும் இந்த சஃபீரா கிட்ட போய் பேசுவான், நீங்க என்னை ஏத்துக்கோங்க, நான் இன்னும் உங்க மேல வச்சிருக்கிற லவ்வை மறக்கலன்னு. ஆனா இந்த சஃபீரா ஒன்னே ஒண்ணுதான் கேட்கும், எதுக்காக நீ ரிங் கிங்கா மாறலன்னு. அது தன்னால முடியல, அது தனக்கு ரொம்ப அதிகமான பொறுப்புன்னு அவன் சொல்லிடுவானா. சொன்னோனே அந்த பிரின்சஸும் அங்க இருந்து போயிடும். நம்ம மார்ஸ் அவனோட லெட்டரை அனுப்பிச்சதுக்கு அப்புறம் அந்த நேரத்துலதான் இந்த ஓரக்கல் இந்த நாட்டுக்கு வந்திருக்கா. இவ வந்துட்டு நிறைய விஷயத்த பத்தி ப்ரெடிக்ஷன் கொடுத்திருக்கா. ஆரம்பத்துல கிங்டம்ல இருக்கிற யாரும் நம்பல. ஆனா அவ ப்ரெடிக்ஷன் எல்லாம் உண்மையா வர ஆரம்பிச்சோனே கிங்டம்ல இருக்கிற எல்லாரும் இவளை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த ராஜாவுமே இவளோட கண்ட்ரோல் கீழே வந்துட்டா. இந்த இவதான் இந்த ராஜாவையும் கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு இந்த லேண்ட் ஆஃப் வாட்டருக்கு கெடுதல் நடச்சுக்கிட்டு இருக்கா. இவளை தடுக்கிறது தான் நம்ம சாத்தோவோட வேலையா இருக்க போகுது. ஆனா இவ என்ன அங்க பிளான் பண்ணுவானா, நம்ம சாத்தோவை கொல்றதுக்காக ரெண்டு அசாசின்ஸ அமுச்சு வைப்பா. உள்ள போய் பார்த்தா ரெண்டு பிரின்சஸ் தான் இருப்பாங்க. இவனுங்க உடனே இந்த அசாசின்ஸ் அந்த மூணாவது பிரின்சஸ தேடுவானுங்களா, பின்னாடி இருந்து வந்து கரெக்டா நம்ம கிரானட் இவனுங்க ரெண்டு பேரையும் அடிச்சிரும். ஆனா இவனுங்க கையில இருந்து ஒரு ஸ்மோக் பாம் வெளில வரும். அந்த ஸ்மோக் பாம் வெடிச்சதுல ரெண்டு பேரும் அங்கிருந்து எஸ் ஆயிருவானுங்க. இப்ப நம்ம கிரானட்டுக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு, மத்தவங்களுக்கும் தெளிவா தெரிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா நம்ம சாத்தோவை கொல்றதுக்கு இங்க பிளான் நடக்குது. இந்த பிளான் எல்லாத்தையும் இவனுங்க நைட் நேரம் மட்டும் கிடையாது, பகல் நேரத்துல கூட ட்ரை பண்ணுவானுங்க. பகல் நேரத்திலே நம்ம சாத்தோவை கொல்றதுக்கு ஒருத்தன் அம்ப விடுவான். ஆனா நம்ம தக்லைஃப் கிராண்ட்பா கரெக்டான நேரத்துல வந்து அதை தடுத்துருவாரு. தடுத்துட்டு ஒரு சிரிப்பு வேற சிரிப்பாரு. இப்ப இவனுங்க எல்லாரும் சன்பாத் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல போயிருவானுங்க. இந்த டிராகன்ல இருக்கிற எல்லாரும் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் தண்ணியிலே இருக்கிறதுனால அதிகமான அளவு கூலிங் ஆயிடுமா இவனுங்க உடம்பு. அதனால சன்பாத் எடுக்கிறதுக்காக அப்பப்ப வருவானுங்க. ஒருவேளை சன்பாத் எடுத்து இவனுங்க உடம்பு சூடாயிடுச்சுன்னா திரும்பியும் போய் தண்ணிக்குள்ள உட்காந்துக்குருவானுங்களாம். ஆனா இங்க வந்துட்டும் கூட நம்ம பிரின்சஸ்க்கு நடுவுல பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். யாரு நம்ம சாத்தோவோட மொத ஒய்ஃபா இருக்க போறாங்க அப்படின்னு நம்ம ஹிமே சொல்லும், நான் தான் என்னைக்கும் மொத ஒய்ஃபா இருப்பேன் அப்படின்னு. ஆனா நம்ம கிரானட் அதுக்காக வந்து சண்டை போடும். இவனுங்க இப்பெல்லாம் சண்டை போட்டு இருக்கும் போது நாலாவது ஒரு ஆளா இருந்துச்சுல, அதுவும் இந்த இடத்துக்கு வந்துரும். இது இது அவளோட கார்டன் தானா, இது இந்த மொத்த ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, இது சஃபீரோட கார்டன் தான். இவ உடனே இவங்களுக்கு நடுவுல ஒரு போட்டியை சொல்லுவா, நீங்க வேணா போய் நீந்திட்டு வந்து வேணா இங்க வந்துட்டு யாரு ஃபர்ஸ்ட் ஒய்ஃபா இருக்கணும்னு முடிவு பண்ணிக்கங்களேன்னு. ஆனா நம்ம கிரானட்டுக்கு நீச்சல் தெரியாது போல, தண்ணினாலே ஆகாது போல, அதனாலதான் தண்ணி பக்கத்திலே போகாம படுத்துக்கிட்டே இருந்திருக்கு. எல்லாரும் இப்படி ஜாலியா இருக்கும்போது நம்ம மார்ஸ் மட்டும் தனியா நின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான். அவனை பாக்குறதுக்காக நம்ம சாத்தோவும் போவான். நம்ம சாத்தோ அவன் கிட்ட போயிட்டு உண்மையிலேயே உங்களுக்கு கஷ்டமா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம மார்ஸ் உடனே என்ன சொல்லுவானா, இந்த நாடு இந்த நிலைமைக்கு ஆகிறதுக்கு பாதி காரணமே நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்ப நம்ம சாத்தோ கேட்பான், அப்புறம் எதுக்காக என்கிட்ட ரிங் கிங்குக்கான பொறுப்பை கொடுத்தீங்க, ஏன் நீங்க ரிங் கிங்கா மாறலன்னு கேட்பான். உடனே இந்த மார்ஸ் சொல்லுவான், அது எனக்கு அதிகமான பொறுப்பா தோணுச்சு, அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணை ஃபோர்ஸ் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்காது. அன்னைக்கு நான் ஹிமேவை கல்யாணம் பண்ணிக்க போறப்ப நான் ஹிமேவோட கண்ணுல பார்த்தேன், நீ அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹிமேவுக்கு ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு. அந்த சந்தோஷத்துல நான் சஃபீராவை பார்த்தேன். அப்படி இருக்கிறப்ப அப்படி ஒரு பொண்ண ரொம்ப கட்டாயப்படுத்தி நான் எப்படி என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அது மட்டும் இல்லாம நீ ஹிமேக்காக உன்னோட உலகத்தையே தூக்கி போட்டுட்டு வந்திருக்க, நீ தான் உண்மையிலே ரிங்கிங் ஆகிறதுக்கு தகுதியான ஆளு, நான் கிடையாதுன்னு சொல்லிடுவான். நம்ம மார்ஸ் உண்மையிலே ரொம்ப நல்லவன். அதனாலதான் நைட்டு அவங்க அண்ணன் கிட்டையும் பேசுறதுக்காக போவான். அவங்க அண்ணன் கிட்ட என்ன கேட்பானா, நீங்க இதுக்கப்புறம் லேண்ட் ஆஃப் வாட்டருக்குள்ள வரமாட்டேன்னு சொன்னீங்க, அப்புறம் இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்பான். உடனே உங்க அண்ணன் சொல்ற பதில் ஒன்னே ஒண்ணுதான், நீ ரிங்கிங்கா மாறி இருக்க வேண்டியவன், உன்னோட பொறுப்பை நீ தூக்கி போட்டுட்ட, இதுக்கப்புறம் நீ பேசுறதுக்கு உரிமையே கிடையாது உனக்கு. ஆனாலும் நீ அந்த ரிங் கிங் இப்ப இருக்கிற ரிங் கிங்கோட நம்பிக்கைய சம்பாரிச்சிருக்க, அந்த காரணத்தினால மட்டும்தான் அப்பா உன்னை சும்மா விட்டு வச்சிருக்காரு, நீ அப்பாவோட பேச்ச மட்டும்தான் கேட்கணும்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவான். அதே மாதிரி நம்ம மார்ஸ் இதை பத்தி எல்லாம் கேட்டுட்டு நடந்து போறப்ப இந்த ஓரக்கல் அங்க வரும். ஓரக்கல் அங்க வந்து நீ ரிங் கிங்க கொலை பண்ணி அவனோட ரிங்ஸ் எல்லாத்தையும் எடுக்கிற, இது உங்க அப்பாவோட உத்தரவு, இதை நீ மீறவே கூடாது அப்படின்னு இந்த ஓரக்கல் சொல்லும். இப்படி ஒரு நிலைமையில இருந்து நம்ம மார்ஸ் எப்படி தப்பிக்க போறான்? அவன் ரிங் கிங்கான நம்ம சாத்தோவை கொலை பண்ணி தான் ஆகணுமா, இல்ல இல்ல அவனே கொலை பண்ணிக்கிருவானா? என்ன கதைன்றத நம்ம அடுத்த எபிசோட்ல தான் பார்க்க போறோம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.